நமஸ்காரம். நம்மை ஒரு காரியத்தில் ஒருத்தர் அனுப்புகிறார்னு வைத்துக் கொள்வோம். அந்த காரியத்தை கண்டிப்பாக முடிக்க வேண்டும். அதையே அரையும் குறையுமாக விடக்கூடாது. சரி, அதை மட்டும் பார்த்து கொண்டு திரும்பி வந்துவிட வேண்டுமா? அல்லது அதை தவிர வேறு ஏதாவது கிடைத்ததென்றால் அதையும் சேர்த்து செய்து கொள்ளலாமா? அதற்கு ஒரு மரபு உள்ளது. ஹனுமார் அசோகவனத்தில் சீதையை தேடி போனார். சீதையை பார்த்தார், மோதிரத்தை கொடுத்தார், சூடாமணியை பெற்றுக்கொண்டார். அவர் நேரே திரும்ப வந்துவிடவில்லை. அருகிலிருந்த தோட்டத்தை அழிக்க உடனே அரக்கர்கள் எதிர்த்தனர். அவர்களை அழிக்க அக்ஷகுமாரனே வந்தான், அவனையும் முடித்தார். இந்திரஜித்து வந்து இவரை கட்டி போட ராவணனை சந்திப்போங்கிற விருப்பத்தோடு போனார். அவனிடத்தில் இவர் உபதேசம் பண்ண போக அவனுக்கு கோபம் வந்து வாலிலே நெருப்ப வைத்தான். அந்த நெருப்பை கொண்டு ஊரை சுட்டார். பின்னர் சீதையினிடத்தில் விடை பெற்றுக் கொண்டு வந்துவிட்டார். இந்த இரண்டாவது பகுதி ராமன் சொல்லி அனுப்பவில்லை. சீதையை கண்டுபிடித்து மோதிரத்தை கொடு, செய்தி பெற்று வா, இதுதான் சொன்னார். ஆனால் அடுத்த பகுதியை அனுமார் ஏன் செய்தார்? இதற்குத்தான் வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் உள்ளது. அது நாம போன காரியத்தோடு நிறுத்த வேண்டுமா, வேறு சில காரியங்களையும் சேர்த்து செய்ய வேண்டுமா என்று கூறுகிறது. காரியே கர்மணி நிர்விருத்தே யோ பகூன்யபி சாதயேத் பூர்வ காரிய அவிரோதேன ச காரியம் கர்த்தும் அர்ஹதி. ஒரு செயலில் நாம் தூண்டப்பட்டிருந்தால், நம்மை ஒருத்தர் அனுப்பியிருந்தால், அந்த செயலுக்கே குந்தகம் வரும் அளவுக்கு வேற செயல்களில் ஈடுபடக்கூடாது. முதலுக்கே மோசம்னு சொல்லுவோமே, போன செயலையே முடிக்காமல் வேற ஏதானும் செய்கிறேன், அது கூடவே கூடாது. போன செயலை முடித்துக் கொள்ள வேண்டும். அதுவரை மற்ற செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. அது முடிந்த பிற்பாடு போன காரியம் முடிந்தால் அதுக்கப்புறம் அத்தோடு தொடர்பு கொண்ட அந்த காரியத்துக்கு வலுவூட்டக்கூடிய மற்ற செயலையும் சேர்த்து செய்யலாம். யோ பகூன்யபி சாதையேது. இன்னும் சில காரியங்களையும் செய்து கொண்டு வந்தால் நம்ம யார் வேலையில் அனுப்பினாரோ அவர் திருப்திப்படுவார். ஆனால் அவர் வருத்தப்படுகிற அளவுக்கு எத்தத்திலேயோ மூக்கை நுழைக்கக்கூடாது. பூர்வ காரிய அவிரோதேன, எந்த காரியத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறோமோ அந்த காரியத்துக்கு விரோதமில்லாம செயல்களில் செய்யலாம்.
நம்மை அம்மா பார்த்து அந்த கடையில் போய் வெண்டைக்காய் 1 கிலோ வாங்கிட்டு வான்னு சொல்லுகிறார். வெண்டைக்காய் வாங்கலாம். அதே போல் பக்கத்து கடையில் என்ன விலைன்னு கேட்கலாம். இந்த வெண்டைக்காயை கூட என்ன விலையாக இருக்கிறது கொஞ்சம் பேரம் பேசலாம். நல்ல வெண்டைக்காயாக இருக்கிறதா கேட்கலாம். வெண்டைக்காயை போல அடுத்த காய்கறி என்ன விலையில் இருக்கிறது விசாரிக்கலாம். இதெல்லாம் போய் சொன்னால் கண்டிப்பா அம்மாவுக்கு திருப்தியாகத்தான் இருக்கும். சரி, நம்ம பெண்ணோ பிள்ளையோ ஒழுங்காகத்தான் வேலை பார்க்கிறார்கள், பிராக்டிக்கல் நாலேஜ் இருக்கிறது. ஆனா வெண்டைக்காயே கிடைக்காத அளவுக்கு வேலை பார்க்க கூடாது. அது கிடைக்கும் அளவுக்கு செய்ய வேண்டும். பூர்வ காரிய அவிரோதேன, நம்ம அனுப்பித்த வேலைக்கு குறைவு வராமல் சகாரியம் கர்த்தும் அர்ஹதி, அப்படிப்பட்ட செயல்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஹனுமார் எதற்காக அந்த இரண்டாம் பகுதி வேலையை செய்தார்? சீதையை கண்ட பிற்பாடு அடுத்த நடவடிக்கையாது படையெடுத்து போக வேண்டும். அப்ப ராமன் அடுத்து என்ன கேட்பார்? ராவணனின் படையின் பலம் என்ன, பலவீனம் என்ன, கிரிதுர்க்கம், வனதுர்க்கம், ஜலதுர்க்கம், அகழிகள்லாம் எப்படி உள்ளன, நம்முடைய படையால போக முடியுமா, சண்டையிட்டு ஜெயிக்க முடியுமா, எது சீதையை மீட்பதற்கு எளிய வழி, இதெல்லாம் தானே அடுத்த கேள்வி கேட்பார். அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். அதனால் தான் சரி ராவணனை சந்திப்போம், சந்திக்கும் போது கூட்டி போவார்கள், அப்ப வரிசையா எல்லா இடத்தையும் ஒரு முறை பார்த்து விடலாம். ரெண்டு அரக்கர்களை அடித்தால் அவர்களுடைய பலம் எப்படி, அவர்கள் எப்படி வியூகம் அமைக்கிறார்கள், ஒற்றுமை எப்படி இருக்கிறது, இதெல்லாத்தையும் பார்த்து விடலாம். நெருப்பு வைக்கிற சாக்கில் ஊர் முழுக்க சுத்தி வந்தால் யார் யார் வீடு எங்கெங்க இருக்கிறதுன்னு தெரிந்துவிடும். ஒரு எதிர்ப்புன்னு வந்தால் அரக்கர்கள் எப்படி சமாளிக்கிறார்கள், அவர்களிடத்தில் எத்தனை சேனாபதி, எத்தனை மந்திரிகள் எல்லாரும் இருக்கிறார்களா, இப்படி எத்தனையோ விஷயத்தை பார்க்க வேண்டுமா? இது எல்லாம் போன காரியத்துக்கு விரோதம் இல்லை. அவர் சீதையை பார்த்து பேசி முடிக்கும் வரை வேற எதிலும் ஈடுபடவில்லை. அந்த செய்தியை பெற்று ராமனுடைய செய்தியை கொடுத்த பிற்பாடுதான் அடுத்த செயலிலே இறங்குகிறார். அதனால் இதை பார்த்து நாமும் புரிந்து கொள்ள வேண்டியது, ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு இல்லாமல் நிதானத்தோடு செயலாற்ற வேண்டும். அது குடும்பத்து செயல்களாக இருக்கட்டும், வேலைக்கு போற இடமா இருக்கட்டும், கொஞ்சம் அதிகப்படி பண்ணினோமானால் முந்திரிக்கொட்டை மூக்க நுழைத்தல் என்கிற அளவுக்கு இல்லாமல் தேவையான அளவுக்கு செய்தோமானால் கண்டிப்பா அனுப்பினவர் திருப்திப்படுவார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.